Our heart must be always constant on the on the aspect of heaven.
With the, with the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
Mhm. In this program, we will be looking at the historical backgrounds of the biblical cities and the nations, the prophecy and the fulfillment.
Praise the Lord. பேசும் நிழல்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நா நாள்லையும் கூட நம்ம விசேஷமான ஒரு கேரக்டர் எடுத்து தான் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். வேதத்துல நம்ம ஏற்கனவே நிறைய ஹிடன் கேரக்டர்ஸ், மறைக்கப்பட்ட நிழல் போன்று இருந்து கர்த்தருக்கென்று மகா வல்லமையான காரியங்களை அவங்க சாதித்திருக்கிற ஒரு சின்ன மனிதர்களா இருந்தாலும் கர்த்தருக்கென்று மிகப்பெரிய காரியங்களை செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை எடுத்து தான் நம்ம கடந்த நாட்கள்ல நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அவர்களிடத்துல இருந்து அநேக பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாள்லையும் நிழல் போல இருந்து கர்த்தருடைய கோபத்தை அவங்க தடுத்து நிறுத்தின ஒரு கேரக்டரை குறித்து தான் நம்ம இந்த நாள்ல எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இது வேதத்துல ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு. யாரை பத்தி இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னா, அபிகாயில் அப்படிங்கிற அந்த பெண்மணியை குறித்து தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த அபிகாயில் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாபாலுடைய மனைவி. நாபால் அப்படிங்கிறவருடைய மனைவி தான் இந்த அபிகாயில். இந்த நேமுடைய மீனிங் என்ன அப்படின்னு சொன்னா, அபிகாயில் அப்படிங்கிற பேருக்கு my father is Joy அப்படின்னு சொல்லி அர்த்தம். இவங்களுடைய கேரக்டர் என்ன மாதிரி அப்படின்னு சொன்னா, வேதத்துல போடப்பட்டிருக்கு ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இவங்க மகா புத்திசாலி, அதாவது ரொம்ப ஞானமுள்ள ஒரு பெண்மணியாகவும் ரொம்ப ரூபவதியாகவும், ரூபவதி அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகான ஒரு பெண்ணாகவும் அவங்க இருந்ததாக வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவங்க நிறைய காரியங்களை ரொம்ப ஞானமாக அவங்க கர்த்தருக்கென்று செய்தாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். புத்திசாலியான ஒரு பெண் அப்படின்னு வேதத்திலேயே சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். யூதா அப்படிங்கிற தேசத்துல மாகோன் அப்படிங்கிற இடத்துலதான் இவங்களுடைய குடும்பம் வசித்து வந்தது. இந்த நாபால் அப்படிங்கிறவர், நாபால் யாருன்னா அபிகாயிலோட ஹஸ்பண்ட் இல்லையா? ஸோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, இவருடைய பேரோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹீப்ரூல ஃபூல், அதாவது சென்ஸ்லெஸ் பர்சன், ஒரு முட்டாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அப்படிப்பட்ட ஒரு நேம் தான் அவருடைய பேருக்கு அர்த்தமாக வைக்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், யாராவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேர் ஒரு ஃபூல், ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி வைப்பாங்களா? அதனால தான் நம்ம பொதுவா பிள்ளைகளுக்கு பேர் வைக்கும் போது பேர் ரொம்ப அழகா இருக்குதே அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடாது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். சரி, இந்த நாபால் யாரு அப்படின்னு சொன்னா இவரு காலேபோட ஜெனரேஷன், அவருடைய சந்ததியை சேர்ந்தவர், காலேப் சந்ததியை சேர்ந்தவர் தான் நாபால். அப்ப இந்த நாபால் எப்படிப்பட்டவர், அவருடைய கேரக்டர் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தா, இவரு ரொம்ப ஒரு முரட்டாட்டமான ஒரு மனிதன், ஒரு முரடனான ஒரு மனிதன் மாத்திரமல்ல, இவரு ஒரு டிஸ்ஹானஸ்டான ஒரு பர்சன். தொழில்ல எந்த விதமான நேர்மையும் இல்லாம எல்லாரும் கூட இப்ப சண்டை போட்டு துராகிரதம் பண்ணுகிற ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இவருடைய தொழில்துறை கர்மேல்ல இருந்துச்சு. இவரு மிகப்பெரிய ஒரு லேண்ட்லார்டாக, அதாவது ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். என்ன அவர்கிட்ட அப்படி செல்வம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த காலகட்டத்துல மூவாயிரம் ஆடுகளும், அதாவது ஆடுகள்னா ஷீப் இல்லையா, ஆயிரம் வெள்ளாடுகளும் கோட்ஸும் இருந்துச்சு. அப்ப அவர் ஒரு பெரிய கேட்டில் பிசினஸ் வச்சு ரொம்ப பெரிய விதத்துல நடத்தி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இதுதான் அபிகாயில பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ. இப்போ இந்த நாபாலுக்கும் தாவீதுக்குமான சந்திப்பும், அந்த இடத்துல என்ன கோபம் வந்துச்சு, அந்த இடத்துல என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தாவீது சவுலிடத்திலிருந்து தப்பி சுமார் அறுநூறு பேருக்கு தன்னோட கூட்டிக் கொண்டு அவர் என்ன செய்றாரு, வனாந்திரத்துல தனிமையா வசித்து கொண்டு வருகிறார். அப்படி அவரு அவருடைய வாழ்க்கைய வனாந்திரத்துல கழித்து கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நாபாலுடைய மேய்ப்பர்களையும் அவருடைய மந்தை பார்த்தோம்ல, அத்தனை வெள்ளாடுகள் ஆடுகள் கொண்டு ஒரு மிகப்பெரிய மந்தை. அந்த மந்தைய கொள்ளையர்கள் அந்த வந்து அந்த இடத்துல சூழ்ந்து கொண்ட போது தாவீதும் அவர் கூட இருந்தவர்களும் தான் பாதுகாத்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப அது மாத்திரமல்ல, நாபாலுடைய வேலையாட்கள் தாவீது கிட்ட இருந்த போதெல்லாம், அங்க இருந்து வேலை செய்த போது, அவருக்கு கீழே இருந்த போதெல்லாம் தாவீது அவர்களை ரொம்ப நல்ல விதமாக கவனித்து கொண்டார். அதை அவங்களே சொல்றதை பின்னாடி உள்ள வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களே சொல்றதை நம்ம பார்ப்போம். அவங்க எந்த விதத்துலயும் துன்புறுத்தல, தவறாக அவங்களை பயன்படுத்தல. அப்ப நாபாலுடைய வேலைக்காரர்களை தாவீது நல்லபடியாக கவனித்து கொண்டார் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப நாபாலிடத்துல என்ன செய்யறாரு தாவீது, அங்க பக்கத்துல அந்த ஆடுகளுக்கெல்லாம் மயிர் கத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்த போது அந்த வேதத்துல போட்டிருக்கு. அது ஒரு ஃபீஸ்ட் மாதிரி அந்த காலகட்டத்துல நடக்குமா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியம் அங்க நடக்குது அப்படின்னு சொல்லி தாவீது கேள்விப்பட்ட உடனே என்ன செய்யறாருன்னா, தான் கிட்ட இருக்க பத்து வாலிபர்களை கூப்பிட்டு, நீ நாபால்கிட்ட போய் நான் தாவீதுட்ட இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி என்னோட பேரை சொல்லி, ஏன்னா இவர் தான் நிறைய உதவி செஞ்சிருக்கிறார்ல, கொள்ளையர்கள் இடத்துல இருந்தெல்லாம் பாதுகாத்து கொண்டார்ல. அப்ப என்ன சொல்றாரு, நீ போய் அவர்கிட்ட சொல்லி நம்ம இந்த மாதிரி வனாந்திரத்துல தங்கி இருக்கிறோம், அப்ப நமக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விதத்துலதான் நீ போய் பேசிட்டு அவருடைய சுக செய்தியை விசாரிச்சு நீ இந்த மாதிரி உதவி கேட்டு வா, நமக்கு உணவு பதார்த்தங்கள் எல்லாம் அங்க இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம்.
அப்ப அந்த பத்து வேலைக்காரர்களும் நாபால் இடத்துல போய் கேட்டபோது நாபால் அவர்களை ரொம்ப அவமானப்படுத்தி இன்சல்ட் பண்ணி அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு தாவீதை தெரியாது, அது மாத்திரம் இல்லை நீங்க யாருன்னு தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் வந்து உணவு தருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்சல்ட் பண்ணி திருப்பி அனுப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தியை தாவீது கேள்விப்பட்டோன்னே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. நம்ம இவ்வளோ உதவி செஞ்சிருக்கிறோம், அவர்கிட்ட ரொம்ப நல்ல விதமா தான் நடந்திருக்கிறோம், அப்ப இந்த அளவுக்கு நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட என்ன செய்யறாரு அப்படின்னா, தான் கிட்ட இருந்த நானூறு பேரை கூட்டி கொண்டு பட்டயத்தை எடுத்துக்கொண்டு அவரை நம்ம விடக்கூடாது, நம்ம அழித்திரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட நாபாலை சந்திக்கிறதற்கு அவரை முடித்திரணும், அவருடைய கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோட வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த செய்திய என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அபிகாயிலுக்கு அவருடைய வேலையாட்கள் மூலமாக தெரிகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப உடனே அந்த இடத்துல அபிகாயில் விரைந்து கிரியை செய்யறாங்க அப்படிங்கறத தான் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன எடுத்து கற்றுக்கொள்ள போகிறோம், தியானிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னா, அபிகாயில் எந்த அளவுக்கு அதை புரிந்து கொண்டு வேகமாக செயல்பட்டாங்க, எப்படி துரிதமாக அந்த காரியத்தை டீல் பண்ணாங்க, தாவீதோட போய் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத தான் நாம இந்த நாள்ல பார்க்க போகிறோம். சரி, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தீவிரமாக என்ன செய்யறாங்க, அவருக்கு தெரிஞ்சிருச்சு அந்த பிரச்சனை என்ன, தாவீது எந்த பிரச்சனையும் பண்ண வரல, அவர்களுக்கு என்ன செய்ற உணவளித்து உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டு வந்திருக்கிறார், வேற விதத்துல எந்த துன்பமும் அங்க கொடுக்கறதுக்காக வரல அப்படின்னு சுச்சுவேஷனை புரிந்து கொள்றாங்க. உடனே என்ன செய்யறாங்க, இருநூறு அப்பங்களை எடுத்துட்டு, அது மாத்திரம் இல்ல ரெண்டு துருத்தி நிறைய திராட்சை ரசத்தை எடுத்துட்டு, இன்னும் நிறைய உணவு பதார்த்தங்கள், அத்திப்பழாடை இதெல்லாம் செஞ்சு என்ன செய்யறாங்க, கழுதைகள் மேல ஏத்தி முன்னால தன்னுடைய வேலைக்காரர்கள்ட்ட சொல்லி அனுப்பி விட்டுட்டு பின்னாலேயே இவங்க விரைந்து போகிறத பார்க்கிறோம். அப்ப போகிற வழியில அவங்க தாவீத அவங்க சந்திக்கிறத பார்க்கிறோம். இது ஒண்ணு சாமுவேல் இருபத்தி ஐந்துல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா அதுல எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவங்க சந்தித்த பொழுது தாவீது என்ன சொல்றாரு, ரொம்ப கோபமாக தன்னுடைய கோபத்தை அந்த இடத்துல வெளிப்படுத்தி காட்டுறாரு. நாம எதுவுமே செய்யாதப்போ நீங்க எப்படி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோபத்தோட அங்க பேசுறத நம்ம பார்க்கிறோம். அப்ப உடனே அந்த இடத்துல என்ன செய்யறாங்க அபிகாயில் அப்படின்னு சொன்னா, அவர் தாவீது ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு, தவறு நம்ம மேலதான், நம்முடைய குடும்பத்தின் மேலதான், என்னுடைய கணவர் தான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அவர் புரிந்து கொண்டு அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, அபிகாயில் தரையில முகம் குப்புற விழுந்து தாவீதோட கால்ல அப்படி விழுந்து பிடித்து கொள்றதை பார்க்கிறோம். பிடித்து கொண்டு அவங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பாதகம் என் மேலே சுமரட்டும், நான் தான் அதோடைய குற்றவாளி, இந்த பாவம் எல்லாம் என் மேல சேரட்டும் அப்படின்னு சொல்லி அங்க மன்றாடுகிறத பார்க்கிறோம். அப்ப நாபாலுக்காக அவங்க மன்றாடுகிறதையும், என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இரக்கத்துக்காக அங்க கெஞ்சுகிறதையும், அந்த கொண்டு போன காணிக்கைகள் எல்லாம் கொடுக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த கோபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்த இடத்துல அந்த கோபத்தை ஆற்றும்படிக்காக மன்றாடி கெஞ்சுகிறத அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப அது மாத்திரமல்ல, அங்க ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு காரியத்தையும் அவங்க செய்யறாங்க.
அந்த சிச்சுவேஷனை அவங்க உணர்ந்து கொண்டு தாவீது யாரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவங்க டிசன் பண்ணி என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல சொல்றாங்க, கர்த்தர் உங்களோட இருந்து நடத்துகிறார், அவர் உங்க கூட இருந்து எல்லா காரியத்தையும் செய்யறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதனால கர்த்தர் உங்கள்கிட்ட ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறார்ல, இஸ்ரவேலின் மேல உங்களை ஒரு அதிபதியாக ராஜாவாக வைப்பேன் அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த ராஜ்யபாரம் உங்ககிட்ட வந்து நீங்க ஒரு ராஜாவாகிற பொழுது இந்த இரத்த பழி உங்க மேல இருக்கக்கூடாது. இந்த பழி வாங்குற காரியம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுடைய இருதயம் விசனமாகல இருக்கும். அதனால இந்த பாவத்தை நீங்க செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி தாவீது பாவம் செய்யாதபடிக்கு அந்த இடத்துல தடுக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க டிசன் பண்ணி என்ன வரப்போகுது அப்படிங்கிற காரியத்தையும் அந்த இடத்துல பார்த்து தாவீது இடத்துல மன்றாடி கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க ஞானமாக பேசுறதுனால தாவீது பாவம் செய்யாதபடிக்கும் அவங்க தடுக்க முடிஞ்சிச்சு, நாபாலுடைய உயிரையும் காக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப அபிகாயில் நிமித்தமாகத்தான் நாபால் அன்றைய தினம் காக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, இதுதான் அபிகாயிலை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளுகிற சம்பவம். இதுதான் வேதத்துல போடப்பட்டிருக்கு. இதுல என்ன தீர்க்க தரிசன கண்ணோட்டம் அடங்கியிருக்கு, இதுல அபிகாயில் யாரை ரெப்ரசன்ட் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த அபிகாயில் அப்படிங்கிறவங்க ரெண்டு காரியத்தை ரெப்ரசன்ட் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த தீர்க்க தரிசன கண் கொண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு காரியம். முதலாவது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்குள்ளாக தீர்க்க தரிசன அபிஷேகம் இருந்து இயக்கினது, கிரியை செய்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தாவீது அவர் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப தாவீதை பார்த்த உடனே அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, அவர் மேல ஒரு அபிஷேகம் இருந்தது அப்படிங்கிறதும் அவர் மேல ஒரு வாக்குத்தத்தம் இருந்தது அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு அனலைஸ் பண்றாங்க. அந்த சிச்சுவேஷனை அனலைஸ் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப எந்த ஒரு காரியத்தையுமே அந்த இடத்துல டிசன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இடத்துல ஒரு சிச்சுவேஷன் வருது அப்படின்னு சொன்னா அது என்ன நடந்தது அப்படிங்கிறத டிசன் பண்ணி ரொம்ப ஞானமாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த அவர் மேல இருந்த அபிஷேகத்து நிமித்தமாக எந்த தவறுகளும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு தீர்வு சொல்றதையும் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது ஒரு முக்கியமான காரியம் அபிகாயில்கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அவங்க திறப்பிலே நின்று ஒரு மன்றாடுகிற ஒரு மனிதனாக இருந்தாங்க, ஒரு தேவ பிள்ளையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்டர்செசர், அதாவது மன்றாட்டு ஜெபத்தை அந்த இடத்துல செய்ததை நம்ம பார்க்கிறோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா தாவீதுடைய கோபம் அங்க இருக்கு, இந்த பக்கம் நாபாலுடைய தவறு, ஒரு பாவம் இருக்கு. நா-, நாபால் தான் தவறு செஞ்சாரு. அது நிமித்தமாக என்ன செய்யறாரு, தாவீது கோபத்தோட வருகிறார். அவரை வந்து அழித்திடணும் அப்படின்னு சொல்லி கோபத்தோட வருகிறார். இந்த ரெண்டுக்கும் இடையில அபிகாயில் உள்ள நடந்து போய் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல நின்று ரெண்டு பேருக்கும் நடுவாக நின்று மன்றாடுகிறத பார்க்கிறோம். நாபால் தான் தப்பு செஞ்சாரு, அதை தம்மேல ஏற்றுக்கொண்டு நான் தான் பாவி, நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க மன்றாடி அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சுகிறத நம்ம பார்க்கிறோம். இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா, நாமும் இந்த கடைசி நாட்களை நிற்கிறேன்னா அபிகாயிலை போல திறப்பிலே நின்று மன்றாடணும் அப்படிங்கிறத தான் இதுல இருந்து கற்றுக்கொள்கிறோம். இந்த நாபால் எதை ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னா உலகத்தை ரெப்ரசன்ட் பண்றாரு. இந்த நாட்களில நம்முடைய உலகம் கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவ கரைகளால நிரப்பப்பட்டு, அது மாத்திரமல்ல இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்களை செய்கிறதுனால, துணிகரமாக செய்யறதுனால தேவனுடைய கோபம் நம்முடைய தேசத்தின் மேல, தேவ ஜனங்களின் மேல இறங்கி வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ளவர் இல்லையா? அப்ப அவர் தம்முடைய நீதியின் அடிப்படையில அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவருடைய கோபத்தின் அடிப்படையில நியாய தீர்ப்பை செலுத்த வருகிற பொழுது அபிகாயிலான நாம, கடைசி கால அபிகாயில்களான நாம திறப்பிலே நின்று நம்முடைய தேசத்தின் பாவங்களை நம்மேல ஏற்றுக்கொண்டு மன்றாடணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நாம கவனிக்கணும். சரி, கடைசி காலத்துல திறப்பிலே நிற்கிற மனிதர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது அவர்கள் மிகுந்த ஞானம் உள்ளவர்களாகவும் எந்த ஒரு காரியத்துக்கும் விரைந்து கிரியை செய்கிறவர்களாக, ரொம்ப ரொம்ப அப்படி டிலே பண்ணி சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இல்லை, உடனடியாக கிரியை செய்கிறவர்களாக இருக்கணும். இதுதான் ஒரு ரொம்ப நம்பர் ஒன் கேரக்டர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம என்ன செய்யணும், இந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கறத தான் பல இடங்கள்ல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப நம்ம ஞானத்தால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். திறப்பில நிற்கணும்னு சொன்னா சும்மா போய் ஜஸ்ட் நின்னு ஜெபம் பண்றது இல்ல, எப்படியெல்லாம் இருந்து திறப்பில நிற்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நாள்ல பார்க்கிறோம். அப்ப மிகுந்த ஞானம் உள்ளவர்களாக எந்த ஒரு காரியத்தையுமே விரைந்து கிரியை செய்கிறவர்களாக இருக்கணும், டிலே பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அபிகாயில் அப்படிதான் அந்த இடத்துல விரைந்து கிரியை செய்தாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவருடைய கோபம் வருது, அந்த இடத்துல தீவிரமாக அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற தீர்வை டக்குன்னு செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஞானம் உள்ளவர்களாக எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக செய்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது, திறப்பில் இருக்கிற மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த ஒரு சிச்சுவேஷனா இருந்தாலும் அதை பகுத்தறிகிறவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். ஆவிக்குரியவர்கள் எல்லாத்தையும் நிதானித்து அறிகிறார்கள் அப்படின்னு சொல்லி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தையுமே மனித கண்ணோட்டத்தோடு இல்ல, ஆவியின் கண் கொண்டு ஆவியின் கண்ணோட்டத்தோட நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல ஒரு ஆண்டவருடைய சித்தமாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்ன நடக்குது, என்னென்ன சூழ்நிலைகள் நடக்குது, இந்த பக்கம் என்ன நடக்குது, அந்த சைடு என்ன நடக்குது அப்படிங்கிறத எல்லா பக்கமும் என்ன நடக்குது அப்படிங்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா வினா உள்ளவர்களாக இருந்து நம்ம பகுத்தறிந்து நம்ம கண்டு கொள்ளணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தையுமே டிசர்ன் பண்ணுகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் திறப்பில் நிற்கிற மனிதன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிறருடைய பாவங்களை நம்மேலே ஏற்றுக்கொண்டு இரக்கத்திற்காக மன்றாடுகிறவர்களாக, மன்னிப்பு கேட்கிறவர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நாம தவறு செய்யாம கூட இருந்திருக்கலாம். நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேதத்துல தானியேல் நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய தேசத்தின் பாவங்களை நம்மேலே ஏற்றுக்கொண்டு தன்மேலே ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல உத்தரவாதம் செய்து ஜெபிக்கிறத பார்க்கிறோம். என்னுடைய பாவத்தை நீங்க மன்னித்துருங்க, என்னுடைய ஜனங்கள் தவறு செஞ்சாங்க, அது நான் தான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கறத பார்க்கிறோம். அப்ப ஒரு திறப்பில நிற்கிற மனிதன், நான் இல்ல, என் மேல எந்த தப்பும் இல்ல, எல்லா பாவமும் தேசம் தான் பண்ணுச்சு, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க ஆண்டவரே, அப்படி இல்ல. ஆண்டவருடைய கோபம் அந்த இடத்துல வருது, தேசத்தினுடைய பாவம் பெருகுதுன்னு பார்க்கும் பொழுது உடனே அந்த இடத்துல தேவனிடத்துல இரக்கத்திற்காக நம்ம மன்றாடணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிறோம். எப்படி மன்றாடணும் அப்படின்னு சொன்னா, அந்த பாவத்தை நம்மேல ஏற்றுக்கொண்டு இது என்னுடைய பாவம், தேசத்தின் ஜனங்கள் என்னுடைய பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொண்டு கர்த்தரிடத்துல மன்றாடணும், அவருடைய இரக்கத்தை பெரும்படிக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நாலாவது, எப்படிப்பட்டவர்களாக ஒரு திறப்பில் நிற்கிற மனிதன் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தன்னை பற்றி தன்னுடைய எந்த காரியத்தையும் பற்றி யோசிக்காம தன்னுடைய உயிரையும் விட மேலாக கர்த்தருடைய காரியத்தை நம்ம கருதி தைரியமாக திறப்பிலே நிற்கிறவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல அபிகாயில் அப்படிதான் பண்ணாங்க. ஒருவேளை தாவீது கோபமாக வர்றாரு, நான் எதிர்பட்டா அந்த கோபத்தை நிமித்தமா என்னை கொன்று போடலாமே அப்படின்னு அவங்க யோசிக்கவே இல்லை, உடனே விரைந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் நாமும் நம்மை பற்றி யோசிக்காம நமக்கு என்ன நடக்கும் அப்படின்லாம் யோசிக்காம என்ன செய்யணும் அப்படின்னா தைரியமாக திறப்பிலே நின்று கர்த்தர்ட்ட மன்றாடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப திறப்பிலே நிற்கிற மனிதன் இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் உள்ள பர்சனாக இருந்துதான் நம்ம திறப்பில நிற்கணும், அந்த ஜெபம் தான் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, ஏன் நம்ம திறப்பில நிற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய காரியங்கள் இருக்கு. நம்ம ரெண்டு காரியத்தை மெயினா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தேவ கோபமும் அவருடைய நியாய தீர்ப்பும் இந்த கடைசி நாட்கள்ல தேசங்களின் மேல இறங்கி வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேசம் பாவத்தின் மேல பாவம் செய்து மிகுதியான பாவத்தினால நிறைந்திருக்கிறத பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் நீதியுள்ளவர், அநீதியை பொறுக்க முடியாது இல்லையா? அப்ப அவருடைய நீதியின்படி நியாய தீர்ப்பு செய்ய நம்முடைய தேசத்தின் மேலே உக்கிர கோபத்தோடு அவர் இறங்குவார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்ப தேசத்தின் மேலே நியாய தீர்ப்பு கடந்து வரும் அப்படிங்கிறதுனால தேவ பிள்ளைகளான நாம திறப்பிலே நிற்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, நம்ம ஏன் திறப்பில நிற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏற்கனவே இப்ப முதல் பாயிண்ட்ல நம்ம பார்த்தோம், கர்த்தர் தன்னுடைய நீதியை நிறைவேற்ற கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லி. ஆனா ரெண்டாவது காரியமாக அவர் நீதியுள்ளவர் தான், அவர் கண்டிப்பாக நீதியை செய்கிறவர் தான். ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவருடைய நீதியின் அடிப்படையில நியாய தீர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி அழிக்கிறதுக்காகவே வந்தாலும், ஐயோ என்னுடைய ஜனங்கள் அழியிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவராக இருக்கிறார்.
அதனாலதான் தேவனாகிய கர்த்தர் திறப்பிலே நிற்க மனிதர்களை தேடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கோபம் வருகிறது உண்மை, ஆனா திறப்பின் வாசல்ல நின்று நம்ம கர்த்தரிடத்துல மன்றாடி, ஆண்டவரே என்னோட ஜனங்கள் தவறு செஞ்சுட்டாங்க, நீங்க மன்னிங்க அப்படின்னு சொல்லி இரக்கத்திற்காக மன்றாடுகிற திறப்பிலே நிற்கிற மனிதர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் தேடுகிறார். அவர் தேடுறதுனால அவர் இந்த வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஒரு மனிதனையும் நான் காண திறப்பின் வாசல்ல நிற்க தேடுறேன், ஒரு மனிதனு கூட இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துறத பார்க்கணும். அப்ப தேவன் மனிதர்களை தேடுகிறதுனால நாம இந்த நாள்ல திறப்பிலே நின்று ஜெபிக்கணும் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கிறோம். சரி, எதற்காகலாம் நம்ம திறப்பில நின்று ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாத்துக்காக ஜெபிக்கணும் தான். ஆனா முக்கியமான ஒரு சில காரியங்களுக்காக நம்ம திறப்பிலே நின்று ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும், எதற்காகலாம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதலாவது திருச்சபைகளுக்காக நம்ம மன்றாடி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள், அந்த கடைசி நாட்கள்ல எங்க பார்த்தாலும் காம்ப்ரமைஸ் தான் இந்த உலகத்துல இயங்கி கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த காம்ப்ரமைஸான மென்டாலிட்டி நம்முடைய திருச்சபைகளுக்குள்ள வந்துடவே கூடாது. எந்த ஒரு சபை ஆராதனையா இருக்கலாம், அதே போல உலகத்தின் சாயலா இருக்கலாம், எதுக்குமே எப்படி தானியேல் காம்ப்ரமைஸே பண்ணல, அதே போல இந்த நாட்கள்ல திருச்சபைகள் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், நம்முடைய திருச்சபைகள்ல பரிசுத்தம் நிறைந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே போல தேவனுடைய சமாதானமும் ஒற்றுமையும் நம்முடைய திருச்சபைகள்ல பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவும், தேவனை மட்டுமே வெளிப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காகவும் சபைகளுக்காக நம்ம திறப்பில நின்று ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது எதற்காக அப்படின்னு சொன்னா, திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம திறப்பில நின்று மன்றாடணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாவத்தினால பிடிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் இந்த கடைசி நாட்கள்ல உணர்வடைந்து, பாவ உணர்வடைந்து அவருடைய ரத்தத்தால கழுவப்படணும், ஆத்தும ரட்சிப்பை பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாட்கள்ல ஒரு நல்ல ஆத்தும அறுவடையை கர்த்தர் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம திறப்பிலே நின்று மன்றாடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது, நம்ம திறப்பில நின்று எதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தேசத்திற்காக நம்ம மன்றாடணும், திறப்பில நின்று ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல நம்முடைய தேசத்துல இருளின் அதிகாரம் அதிக அளவுல பெருகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இருள் நம்முடைய தேசத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதற்காக தேவ இரக்கமும் பாதுகாப்பும் நம்முடைய தேசத்தின் மேல கடந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக, பெருகி வர்ற பாவத்திலிருந்து ஜனங்கள் விடுபடணுங்கிறதுக்காக இந்த கடைசி நாட்கள்ல நம்ம திறப்பிலே நின்று மன்றாடணும் அப்படிங்கறத தான் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப ஆபிரகாம் நீங்க பாருங்களேன், அவர் அப்படிதான் திறப்பின் வாசல்ல மன்றாடி ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப திறப்பிலே நின்று மன்றாடி ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய ஜெபம் கேட்கப்படும், கண்டிப்பாக கேட்கப்படும். அதை விட ஒரு முக்கியம் என்ன தெரியுமா? திறப்பிலே நிற்கிற மனிதர்கள் கண்டிப்பாக காக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான். அவன் மேல எந்த தீமையும் தொடாது, தீமை அவனை அணுகாது அப்படிங்கிறது தான் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்கள்ல திறப்பிலே நின்று ஜெபிக்கிற கடைசி கால அபிகாயில்களை தேடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்ப தேவன் தேடுகிற இந்த திறப்பிலே நிற்கிற மனிதனாக இந்த நாளிலே நீங்க இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க எல்லாரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.